அறிவொளி ஊட்டும் ஆசிரியரை போற்று. கரங்கள் பிடித்து கற்றுக் கொடுத்து சிரமங்கள் பாராது சிந்தனையை தூண்டி பிஞ்சு மனங்களை பக்குவம் செய்து விஞ்ஞான உலகில் வியக்க வைப்பவர்கள். பிஞ்சு மனங்களை பக்குவம் செய்து விஞ்ஞான உலகில் வியக்க வைப்பவர்கள். உள்ளிருக்கும் திறமையை ஒளிரச் செய்து அள்ளக் குறையாத அறிவை தந்து பலதும் கற்று புவியில் பிரகாசிக்க உலகம் அறிந்திட எம்மை வழிப்படுத்துபவர்கள். பலதும் கற்று புவியில் பிரகாசிக்க உலகம் அறிந்திட எம்மை வழிப்படுத்துபவர்கள். பெரியோர் அவையில் புகழை பெற்றிட அரிய கருத்துக்களை ஆசிரியர்கள் கூறியே சிரித்த வதனத்துடன் செம்மையாக மாணவர்க்கு புரிவோடு பாடங்களை பயிற்றுவிப்பவர் ஆசான்கள். சிரித்த வதனத்துடன் செம்மையாக மாணவர்க்கு புரிதலோடு பாடங்களை பயிற்றுவிப்பவர் ஆசான்கள். அகரம் கற்பித்து எம்மை செதுக்கி சிகரம் தொட்டிட சிந்திக்க வைத்தவர்கள். சகலரும் மதித்திட சாதிக்கச் செய்து புகழது பெற்றிட பூமியில் மகிழ்ந்தனர். அகரம் கற்பித்து எம்மை செதுக்கி சிகரம் தொட்டிட சிந்திக்க வைத்தவர்கள். சகலரும் மதித்திட சாதிக்கச் செய்து புகழது பெற்றிட பூமியில் மகிழ்ந்தனர். என்னையும் ஓர் ஆசிரியராக உருவாக்கிய என் அபிமான ஆசிரிய பெருந்தகைகளுக்கு ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். என்றும் பணிவுடன் ஜனனி.